வணக்கம் வள்ளுவரே. ஒருவன் பொருள் இல்லாமல் வறுமையில் கஷ்டப்படும் போது பிறருக்கு தீங்கு செய்து பொருள் சேர்த்தா என்ன தப்புன்னு ஒரு கருத்து இருக்கே, அது பற்றி உங்கள் அபிப்பிராயம் என்ன? அப்பனே, வறுமை காரணமாக நான் தப்பு செய்கிறேன்னு சொல்கிறத என்னால் ஏற்றுக்கவே முடியாது. திருடாதேன்னு ஒரு திரைப்படம் வந்தது தெரியுமா? எம்ஜிஆர் நடித்த திரைப்படம். அதில் என்னுடைய வாரிசு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஒரு பாட்டு போட்டிருப்பாரு. வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே அப்படின்னு. திருடாதே பாப்பா திருடாதே. அதைத்தான் நானும் சொல்லி வச்சேன். எங்கிட்ட பொருள் இல்லைன்னு நீ தீய செயல்களை செய்தா மற்ற பல விஷயங்கள் உங்ககிட்ட இல்லாமல் போய் நீ இன்னும் வறியவனாகி விடுவாய். அதைத்தான் இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்துன்னு தீவினையச்சம் அதிகாரத்தில் 205வது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. நாம இல்லாதவங்கன்னு காரணம் சொல்லிக்கிட்டு மற்றவர்களுக்கு தீங்கு செய்தோம்னா நம்மக்கிட்ட இருக்கிறது இல்லாமல் போயிடும்னு புத்தியில் உரைக்கிற மாதிரி சொல்லி புரிய வச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பகுதி உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.